வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் முழுக்க முழுக்க உளவியல் சார்ந்து மட்டும் தான் பேச போகிறாங்க. அதுவும் நான் பெருசாக explained லாம் பண்ண போகிறது கிடையாது. நான் கேள்விகளை மட்டும் தான் முன்வைக்க போகிறேன். இந்த பாலியல் தொந்தரவுக்கு மாணவிகள் ஆட்படுறாங்களே, இது சார்ந்தும் ஆண்களோட மனநிலை மாறிக்கிட்டு இருக்குல்ல நாள் போக போக இந்த பாலியல் தொல்லை கொடுக்கறது சார்ந்து, இதை பற்றியும் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட நிறைய கேள்விகளை முன்வைக்கிறேன். அவங்க நிறைய பதிலை கொடுக்க போகிறாங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பிரயோஜனப்படும். முதல்ல கோவை, இதை தொடர்ந்து கரூர். இந்த ரெண்டு பள்ளிகளை சேர்ந்த ரெண்டு +2 மாணவிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேரோட தற்கொலைக்கு காரணமாக சொல்லப்படுறது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். அதுவும் அந்த சின்மய பள்ளி விவகாரத்தில் பள்ளியில் இருந்த ஆசிரியரே அந்த மாணவி கிட்ட அத்துமீறி இருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த ஆசிரியர்களோட மனநிலை இந்த அளவு மூர்க்கத்தனமாக மாறுதுல பாலியல் சார்ந்து, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஆசிரியர்களுடைய மனநிலைமை இப்படி மாறுறதுக்கு காரணன்றதை விட நம்ம ஒட்டுமொத்தமாக நம்முடைய சமுதாயத்தில் வாழ்கிற ஆண்களின் மனநிலைமை இப்படி மாறிடுச்சுன்றதை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நிச்சயமாக நம்முடைய சமுதாயத்தில் ஆசிரியர்களை தெய்வமாகவும் குருவாகவும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் சமீப காலத்தில் இவர்களும் நாங்கள் மனிதர்கள் தான் என்றும் அவங்களும் பல விதத்தில் இந்த மனரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாகவும் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தில் ஆண்களிடத்திலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் இதனோட பிரதிபலிப்பு.
ஆபாச படங்களை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சு போயிட்டு இருக்கு. அதுவும் நிறைய பாலியல் அத்துமீறல்கள் நடக்கிறதுக்கு இந்த ஆபாச படங்களை பார்க்கறது தான் காரணம்னு கூட பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை சார்ந்த ஒரு கேள்விதான் இது. இந்த மாதிரி ஆபாச படங்களை பார்க்கறதால ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உளவியல் சார்ந்த என்ன மாற்றங்களா ஏற்படுது?
போன் படங்கள் பார்ப்பதினால் நிச்சயமாக பாலியல் உணர்வுகள் தூண்டப்படுகின்றன. நம்ம பார்க்கறதும் நம்ம கேட்கறதும் தான் நம்முடைய மனதில் எண்ணங்களை உருவாக்குது. அதில் நிச்சயமாக பாலியல் உணர்வுகள் என்பது தூண்டப்படக்கூடியவையாக இருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மகாத்மா காந்தி கூட கேட்பது எல்லாம் நல்லவையாகவே இருக்கணும், பார்ப்பதெல்லாம் நல்லவையாகவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அது எல்லாத்துக்கும் நிச்சயமாக உளவியல் ரீதியாக சில பாதிப்புகள் உண்டு. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாக்க நிச்சயமாக அதனுடைய பலன்களை நம்ம அனுபவிக்கலாம்.
ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரால் மாணவி ஒருத்தவங்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த மாணவியோட மனசுல தற்கொலை எண்ணமே வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த மாணவி என்ன பண்ணணும்?
பள்ளியில் ஒரு மாணவி பாலியல் தொந்தரவுக்கு ஆளானா நிச்சயமாக அவன் மனது பயங்கரமாக பாதிக்கப்படும். இதை தடுக்கணும்னா சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்கிற பேரண்ட்ஸும் ஸ்கூலில் இருக்கிற மற்ற டீச்சர்ஸும் அங்கே இருக்கிற கவுன்சிலர்ஸும் பிரின்சிபல் எல்லாருமே இது தப்பான காரியம், நான் உனக்கு சார்ந்து இருக்கிறேன்றத அந்த பொண்ணுங்களுக்கு புரிய வைக்கணும். இல்லைன்னா இன்னொன்று இருக்குது, ஆதிக்கம் இருக்கக்கூடாது. ஆசிரியர்கள் என்பவர்கள் ஆதிக்கம் செலுத்துறவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம சில்ட்ரனை, குழந்தைகளை மதிக்கிறோம், அவர்களுடைய எண்ணங்களை மதிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஓப்பன் சிஸ்டம், ஒரு திறந்த மனம் எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா, பெரியவர்களுக்கு ஒரு திறந்த மனம் இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு நடக்கிற கொடூரமான காரியங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது தற்கொலை எண்ணம் நிச்சயமாக தவிர்க்கிறதுக்கு எல்லா சான்சஸும் இருக்கு.
ஒரு பள்ளி மாணவிக்கு தற்கொலை எண்ணம் வரவே கூடாது அப்படின்னா அவங்க தனக்கான சூழலை எப்படி வச்சுக்கணும்? இந்த எண்ணம் வரவிடாம எப்படி அவங்கள அவங்களே தற்காத்துக்கிறது?
தற்கொலை எண்ணத்தை முற்றிலுமே ஒழிக்கணும்னா பாதிக்கப்பட்டவங்க முதல்ல பயப்படக்கூடாது. அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவிகள் மனதில் பயம் இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு சுற்றுச்சூழல் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான என்வாயன்மெண்ட் நம்ம அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி தரணும். அதாவது அவங்க ஓப்பனாக அவங்களுக்கு நடக்கிற அந்த பாலியல் தொந்தரவை போய் யார்கிட்டையாவது பகிர்ந்துக்கிற ஒரு என்வாயன்மெண்ட் இருந்துச்சுன்னா அவங்க பகிர்ந்துக்கணுன்ற அவேர்னஸை ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் அவங்களுக்கு நடந்திருக்கிற கொடூரமான காரியத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு நடந்தது ஒரு பெரிய துரோகமாக இருந்தாலும் அதுக்கு அவங்க பொறுப்பு இல்லை என்பதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மற்றவங்க அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. இந்த மாதிரியான பல காரியங்கள் அவர்களை சுற்றி நடந்துச்சுன்னா நிச்சயமாக தற்கொலை எண்ணத்துக்குள்ள அவங்க போகாம அவங்கள நம்மளால தடுக்க முடியும்.
தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு யாராவது முடிவு எடுக்கிறாங்களே, அந்த முடிவு எடுக்கிறவங்க மேக்சிமம் தேர்ந்தெடுக்கிற விதம்னு பார்த்தீங்கன்னா தூக்க மாட்டி தற்கொலை பண்ணிக்கிறதா பெரும்பாலும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன உளவியல் சார்ந்து?
தற்கொலை செஞ்சு கொள்ளணும்னு முடிவெடுக்கிறவங்க பெரும்பாலும் தூக்கு போட்டுக்கிறது வந்து ஒரு தற்செயலான காரியம் தான் நம்ம சொல்லணும். அதாவது அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க முக்காவாசி நேரம் ஒரு அறைக்குள்ளே போய் அவங்களையே தனிமைப்படுத்திக்கிறாங்க. தனிமைப்படுத்திக்கும் போது அவங்களுக்கு கையில் கிடைக்கிறதோ இல்லை அங்கே இருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறோ இல்லைனா முக்காவாசி இந்த பெண்ணின் நிலைமை கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட துப்பட்டா ஒரு துணி கிடச்சிச்சினாலே போதும். இல்லை அது அதாவது இவங்க வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு ரொம்ப பிளானிங் பண்ணுறது கிடையாது. பெரிய பிளான் பண்ணால் அதுக்கு தகுந்தாப்புல அவங்க இங்கே போய் நம்ம சாகலாம் அப்படின்லாம் அவங்க நினைக்கக்கூடும். இந்த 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 எல்லா கேசஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய மனது பயங்கர உடைஞ்சு போய் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கிற ஒரு நிலைமையா இருக்கிறதுனால அவங்க ஒரு நொடியில எடுக்கிற டெசிஷன் அது. அதனால தான் பெரும்பாலானோர் தூக்கிடுவதையே மேற்கொள்கிறாங்க.
தூக்கு மாட்டினா நம்ம உடனே இறந்துடலாம், தற்கொலை பண்ணுறதுக்கு இந்த முறை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பல பேர் அந்த முடிவை கையில் எடுக்கிறாங்களே. நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலேயே தூக்கு மாட்டி இறக்கிறதுல இருக்க பயங்கரங்கள் என்னென்ன, என்னென்ன மாதிரியான வழிகளெல்லாம் அவங்க எதிர்கொள்ள நேரிடும்? இதை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இந்த மாதிரி தூக்கு மாட்டுறது மட்டும் இல்லை, தற்கொலை பண்ணணும் அப்படின்ற முடிவையே இந்த இலசுகள் கைவிடும்.
உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்றதுல இருக்கிற பயங்கரம்னா, ஒருத்தவங்க அவங்க வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு கடைசி நொடி. அந்த நொடியில் அவங்க அப்படிப்பட்ட காரியத்தை முடிவு செஞ்சு தற்கொலைக்கு மேற்கொள்கிறாங்க. அப்படி அவங்க தற்கொலை மேற்கொண்டதுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலைமை மாறி அவங்க பொழைச்சிக்கணும், நம்ம திருப்பி வாழணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள கொஞ்சமாவது வரும். ஆனால் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு திரும்பி பொழைச்சிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பே இல்லாமல் ஆயிடுது. அவங்க இந்த ஸ்டூலையும் தள்ளி விட்டுடுறாங்க. மேலேருந்து தொங்கும் பொழுது அவங்க அவங்க வாழணும்னு எண்ணினா கூட அதற்கு வாய்ப்பே இல்லாமல் பரிதாபமாக அவர்கள் துடித்து அவர்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் நிலைமை ஏற்படுகிறது. இதுதான் அதில் இருக்கிற மன ரீதியாகவும் அவங்க கடைசி நிமிஷத்துல ரொம்ப ஏங்கி, அதாவது வாழலாம் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் வாழ முடியாம அவங்க சாகடிக்கப்படுறாங்க. இதுதான் தூக்கு மாட்டி சாவறதோட ஏற்படுற பயங்கரமான கொடூரமான காரியம்.
பள்ளி மாணவிகளும் கல்லூரி மாணவிகளும் எப்பப்பெல்லாம் இந்த பாலியல் தொந்தரவுக்கு உட்படுறாங்களோ உடனே அவங்க எடுக்கிற முடிவு பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலை பண்ணிக்கிற முடிவு தான். இந்த தற்கொலை முடிவை மாணவிகள் எடுக்கிறதுக்கு சினிமாவும் சீரியலும் ஏதாவது ஒரு விதத்தில் காரணமாக அமையுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு சினிமாவும் சீரியலும் இப்படியான தூக்கு போட்டுக்கிறதுக்கும் தற்கொலை என்னது தூண்டுறதுக்கு ஒரு காரணமாக தான் அமையுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நீ உன்னோட வாழ்க்கையில போராடி வாழ்ந்து காட்டு அப்படின்ற எண்ணங்களோ அப்படின்ற கதைகளோ அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட முடிவை நிச்சயமா அவங்க எடுக்கவே மாட்டாங்க.
மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கவே கூடாது அப்படின்ற மனநிலைக்கு அங்கே மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்களோ இல்லைன்னா ஆசிரியர்களோ வரணும் அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணுறது?
மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுக்கவே கூடாது ஆசிரியர்கள் என்ற எண்ணத்தோட இந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு தான் நான் சொல்லுவேன். ஆசிரியர்கள் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி அவர்கள் ஒரு தந்தையாகவும் அவர்கள் ஒரு குருவாகவும் அவர்கள் தன்னையே ஒரு மேன்மையான ஒரு நிலைமையில வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்பி வர குழந்தைகளை அப்படியே அவங்க நிச்சயமா நடத்த மாட்டாங்க. இதற்கு எந்த விதத்திலையும் எல்லா விதத்திலையுமே பார்த்தீங்கன்னா பள்ளியும் இந்த சமுதாயமும் முக்கிய காரணமாக இருக்குது. அதுக்காக ஆண் ஆசிரியர்களே இல்லாமல் ஆக்கிடலாமா? அதுதான் பார்த்தீங்கன்னா மோஸ்டா ஆசிரியர்கள் எல்லாம் பெண்களாகவே இருந்துடுறாங்க. ஆனால் பெண்களுக்கு நடக்கிற இந்த அநியாயம் என்பது ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தில் இருக்குது. ஆசிரியர்களுக்குன்றது தனித்து சொல்லணுமா, சொல்ல முடியுமா அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் நான் பெரியவன், என்னுடைய மாணாக்கள் எல்லாரும் என் பிள்ளைகள் என்ற எண்ணங்கள் இருக்கணும். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா கூட மனரீதியாக பாதிக்கப்பட்ட சில தந்தையர்கள் கூட அவங்களுடைய பெண்களை இப்படியாக பாலியல் தொந்தரவு தராங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து மொத்தமாக ஒரு ஒரு சொல்யூஷன் வரணும்னா நான் வந்து மொத்தமாக சமூகமே இதற்கு உழைக்க வேணும். இப்படி ஒரு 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 மனுஷன் இருக்கிறான்னா அது வந்து பக்கத்தில் இருக்கிற சக ஆசிரியர்களுக்கு தெரிய வரும். இல்லை இல்லையா, எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உழைக்கணும்.
உளவியல் ரீதியாக மனசையும் சிந்தனையவும் வலுப்படுத்துறதுக்கு மாணவிகள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது?
உளவியல் ரீதியாக மனதையும் சிந்தனையும் வலுவாக்க மாணவர்கள் என்ன செய்யணும்னா, முக்கியமாக எதையாவது ஒரு குறிக்கோளை குறிச்சே ஓடிக்கொண்டு மற்ற எல்லா ஸ்பியர்ஸ் ஆஃப் லைஃப் என்று சொல்வார்கள், மற்ற எல்லா டைமென்ஷன்ஸையும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. முக்கியமாக படிப்பையே முக்கிய காரணமாக கொண்டுக்கிட்டு மற்ற எல்லா ஹாபிஸ் எதுவுமே இல்லாமல் அவங்களையே தனிமைப்படுத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம். எப்படி வாழ்கிறாங்கன்றது நிச்சயமாக ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான தொல்லைகளோ, இப்படி சொல்கிறாங்கல்ல டிப்ரெஷன் என்பதோ, இல்லை நான் என்னுடைய உயிரை மாற்றிக்கொள்ளணும், நான் செத்து போகிறேன் இப்படின்ற காரியங்கள்லாம் இப்போ சமீப காலத்தில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. முக்கியமாக அவங்க மன ரீதியாக பாதிக்கப்படுவது அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் ரேட்டை தான் எல்லாரும் பார்க்குறாங்களே தவிர, இருக்கலாம் பேரண்டல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கலாம், அவங்களும் குழந்தைகளும் அதனால் கொஞ்சம் நல்ல டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க அப்படின்ற எண்ணங்களுக்கு வந்துட்டாங்க. படிப்பதுன்றது ஒரு இயல்பான காரியம் கிடையாது. படிப்பு ஒரு ப்ராக்டிஸ் தான். அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இந்த மாதிரியான சில உண்மைகளை எல்லாரும் புரிஞ்சு, அதோட ஒரு நபர் என்பவருக்கு பலவித டேலண்ட்ஸ் இருக்கும். அவங்க எல்லாரும் படிப்பில் மேதாவியாக இருப்பாங்கன்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படி நம்ம ஒரு ஸ்கூல் என்வாயன்மெண்ட் கிரியேட் பண்ணாக்க அது நிச்சயமாக பிள்ளைங்களுடைய மனதை திடப்படுத்தும்.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது அப்படின்னு நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் போதும். இதை உங்களோட பாணியில் நீங்கள் இன்னும் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
நிச்சயமா எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வே ஆகாது. ஏன் தீர்வாகாதுன்னா, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அப்போ எல்லா பிரச்சனைக்கு முக்கியமாக ஒன்றும் முடியலன்னா தற்கொலை தான் செஞ்சுக்கணும்னு பார்த்தா அப்போ இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் கூட உயிரோடு இருக்க முடியாது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா தற்கொலை என்பது கோழைகள் எடுக்கிற ஒரு முடிவுன்றதை நம்ம வந்து திருப்பியும் திருப்பியும் இப்போ வளர்கிற சமுதாயத்துக்கு நம்ம சொல்லித்தரணும். இதுவும் கடந்து போகும், நிச்சயமாக வாழ்க்கை என்றைக்குமே சீராக இப்படியே தான் இருப்பது கிடையாது என்பதை நம்ம அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய நேரத்தில் எடுத்து சொல்லணும். குடும்பத்திலும் கூட பெரியவர்கள் வந்து ஒரு மோசமான நெருக்கடியான நிலைமை இருக்கும் பொழுது நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், நான் செத்து போகிறேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் படங்களிலும் சீரியல்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி குறும்படங்களிலும் எல்லாத்துலேயும் இந்த உயிரை மாய்த்து கொள்ளணும், தற்கொலை செஞ்சுக்கணும், இந்த மாதிரியான படப்பிடிப்புகளோ இல்லை இந்த மாதிரியான எண்ணங்களோ காட்டவே கூடாது. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான என்வாயன்மெண்ட் நம்ம பிள்ளைங்களுக்கு வாழ்வது ஒரு சவால், வாழ்க்கை ஒரு சவால் தான். அந்த சவாலில் நீ அனுதினமும் போராடி வெற்றி கொள்ளணும், அதுதான் உன்னுடைய பெரிய வெற்றி வாழ்க்கையிலன்றதை புரிய வச்சோன்னா நிச்சயமா தற்கொலை இதற்கு முடிவு கிடையாது என்பதை நம்முடைய வருங்கால சமுதாயம் அறிந்து வெற்றியை காண்பார்கள்.
மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக நான் ஏந்தி வந்த 10 கேள்விகளுக்கும் தயங்காம பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி. உங்க மூலமா மக்கள் கண்டிப்பா விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசா மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டா போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.